இது ஒரு சைடு. சிஇஓட நிலைமையே இவ்வளோ மோசம். இந்த சைடில் ஹெச்ஆர் சும்மாவா விடுவாங்க? ஹெச்ஆரோட ஹஸ்பண்டை பத்தி சொல்லணுங்க. அவர் வந்து ஒரு போஸ்டன் அப்படின்ற ஒரு சிட்டியில என்ன குறைந்தர்ல 1.3 லட்சம் கோடி அவரோட நெட் ஒர்த். எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு டயர் கம்பெனியோட முக்கியமான இன்கிரீடியன்ஸ் சப்ளை பண்றவங்க. அது மட்டும் இல்லாமல் தனியாக ஒரு பிராண்ட் ரம் கம்பெனியும் வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஆளோட ஒய்ஃபு ஹெச்ஆர், Astronomer HR, இவங்களும் அந்த பர்டிகுலர் சிஇஓவும் இப்படி பண்ணது யாராலையுமே நம்ப முடியல. ஆனால் Astronomer எம்ப்ளாயிஸ், அதாவது இதுக்கு முன்னால் இருந்த எம்ப்ளாயிஸ் என்ன சொல்றாங்கன்னா, மாட்டினோம், மாட்டினாதான் தெரியும் இவர் எவ்வளோ பண்ணியிருக்காரு தெரியுமா. அதாவது இவர் வந்து ஒரு பயங்கரமான சைக்கோயிஸ் கேரக்டர் மாதிரியா, வேலை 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 முடிக்கலைன்னா விடவே மாட்டாரா, அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுவாராம். அதாவது ஒரு சிஇஓ லெவல்ல இருக்கும்போது அவர் அதை மேபி அவரை வந்து நல்லவர்னு காமிக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிருக்கலாம். பட் நிறைய எம்ப்ளாயிஸ் சொல்றது இல்லை, அவர் அதுக்கும் மேலே நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பண்ணுவார், அவரோட கேரக்டரே சரியில்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வெளியில வந்த பிறகு, இந்த வீடியோ வைரல் ஆன பிறகு, கஷ்டப்பட்டவங்களை விட சந்தோஷப்பட்டவங்க தான் நிறைய அப்படின்றது எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தெரியுது, சிரிப்பு தான் வருது இவரை நினைச்சி. அதாவது ஊர் உலகத்துல அமெரிக்கா மாதிரி ஒரு கண்ட்ரியில நீ உன் ஒய்ஃபு கிட்ட லைவ் கன்சர்ட்ல மாட்டியிருக்க அப்படின்னும் போது எவ்வளவு பாவம் பாருங்களேன் அவருக்கு. அது அந்த நேரம்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஏன்னா ஊர் உலகத்துல எவ்வளோ பேர் அந்த டைம்ல மாட்டியிருக்கலாம். அந்த கிஸ்ஸிங் கேம் பர்டிகுலரா அந்த ரெண்டு பேர் மேல ஃபோக்கஸ் பண்ணிச்சு பார்த்தீங்களா, வர்ற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.